வணக்கம் மக்களே, நம்முடைய பாவூர் சத்திரத்துடைய அடையாளமாக இருக்கக்கூடிய லோட்டஸ், அதாவது திருப்பூர் காட்டன், நம்முடைய திருப்பூர் கம்பெனியோட சூப்பரான ஒரு இன்னொரு அதே ஸ்பாட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவூர்சத்திரம் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய லோட்டஸ் திருப்பூர் காட்டன் தான். நீ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஐயாட்ட வந்து ஒரு welcome கொடுத்துடலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, அதாவது நம்ம பாவூர் சத்திரத்தில் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய லோட்டஸ் திருப்பூர் காட்டன் தான். இந்த பேரே வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு வருது.
ஆமாம்
அது மட்டும் இல்லை, இங்கே வந்து நம்ம திருப்பூர் டேரெக்டாக அங்கே எடுக்கக்கூடிய துணிமணிகள் மாதிரி இங்கே நீங்கள் எடுத்துக்கிறலாம் அப்படின்றது வந்து இங்கே நிறைய வைரலாக சொல்லப்படக்கூடிய விஷயமா மாறிட்டு வருது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எங்களுடைய மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்னென்ன மாதிரி நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சதுக்கு முன்னால், அதாவது போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அது என்னையா மூணு ரூபாயிலேருந்து முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரேட்டே வித்தியாசமாக இருக்குது, எப்படி அது?
ம் ஐயா, ஒரு சின்ன துணி, ஒரு இன்னர் ஐட்டம் நம்மகிட்ட மூணு ரூபாயில ஸ்டார்ட் பண்ணுது.
ஆ சரிங்கய்யா, சூப்பர் சூப்பர்.
ஒரு மாஸ்க்கு அந்த மாதிரி.
ஆ
அது வந்து அதிகபட்ச விலை முந்நூற்றி நாற்பத்தொம்போது தான். பொதுவாக ஜவுளி கடையில் எப்படின்னா நூறு பர்சன்ட்டுக்கு மேலே தான் லாபம் வைப்பாங்க குறைஞ்சது.
ம் ம் ம்
நம்ம அப்படி இல்லை. திருப்பூரில் கம்பெனி ஓனர்ஸுக்கும் நமக்கு தான் டீலிங். கிட்டத்தட்ட எல்லா கம்பெனியும் ஒரு பதினஞ்சு இருபது கம்பெனி முன்னணி நிறுவனங்கள் நமக்கு நல்ல அறிமுகம்.
ம் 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 கண்டிப்பாக ஐயா, கண்டிப்பாக.
அவங்ககிட்ட டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணோம். ரெடி கேஷ் கொடுத்து வாங்கினால ஒரு ஏழு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தருவாங்க நமக்கு. அது மார்ஜின் போதும். எனக்கு க சொந்த இடம் தான், கரண்ட் போனால் பில்டிங்கு சேலரி போதும்னு ஒரு சர்வீஸ் மைண்டில் தான் நான் இதை பண்ணுவேன்.
அதாவது ஒரு மெயினான விஷயம் என்னென்னா, ஒரு சர்வீஸ், அதாவது சொல்ல சேவை, மக்களுக்கு ஒரு சேவையாக பண்ணுறீங்க.
ஆ சேவை, ஒரு சேவை தான்.
சூப்பர்யா சூப்பர்யா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இதே இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, முப்பது ரூபாய்க்கு சாப்பாடு கொடுத்தேன். அதே போல் ஒரு ட்ரஸ்ட்டு, மனுஷனுக்கு என்ன ஒரு வீடு, ஒரு குடியிருக்க இடம், உணவு கிடைக்கணும், ஒரு இருக்க இடம்.
ஆமாம் ஐயா, உண்ண உணவு இருக்க ஒரு இருப்பிடம்.
அது அந்த ஏமில் இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்து ஆகணும் அப்படின்னு இப்போ இந்த நம்ம கடை வச்சு ஆறு வருஷம் ஆச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ஓ, நேரடி விற்பனை.
ஆமாம், நேரடி விற்பனை. ஆமாம், திருப்பூரில் அந்த ஓனர்கிட்ட தான் பேசுவோம். அவங்க தான் அனுப்புகிறாங்க நேரடியாக.
கண்டிப்பாக ஐயா.
அந்த டிஸ்கவுண்ட் நமக்கு போதும்னு நினச்சிக்கிட்டு அவங்க விலையில் அப்படியே நம்ம கொடுத்துருந்தோம்.
ம் ஐயா, அதே மாதிரி இப்போ என்னென்னா என்னென்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் ஐயா இங்கே நம்மகிட்ட இங்கே இருக்குது?
இதில் எப்படி நமக்கு ஏன் கிட்ஸு குட்டிகள்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பான் பேபி பக்கத்தில் பாருங்கள், சுற்றி சுற்றி ஹாஸ்பிட்டலுக்கு பிறந்த உடனே இங்கே வந்துடுவாங்க ட்ரெஸ் எடுக்க.
கிட்ஸ் ஐட்டம், சின்னவங்கலேருந்து, பான் பேபிலேருந்து. சூப்பர்.
அந்த மாதிரி குழந்தைங்க வெறும் பத்து ரூபாயில இருந்து அந்த குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, குழந்தைங்க, பாய்ஸு, மென்ஸு, கேர்ள்ஸு, பெரிய ஆட்களுக்கு பெரிய ஆட்களுக்கு வேட்டி சட்டையும் இருக்குது.
ம் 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 சரி சரி சரி, கண்டிப்பாக.
நீங்கள் இதில் இவ்வளோ வெரைட்டிஸும் பார்ப்பீங்க. அவ்வளவும் திருப்பூர் முன்னணி நிறுவனங்கள் பெஸ்ட்டு குவாலிட்டி தான்.
ம்
ஆனால் மே ரேட்டு முந்நூற்றி நாற்பத்தொம்பதுக்கு மேலே கிடையாது.
கிடையாது.
இதே இதை நீங்கள் வெளியே போய் எடுத்தீங்கன்னா அறுநூத்தம்பது எழுநூறு தான். நம்ம முந்நூற்றி நாற்பது சொல்கிறோம்னா
கிட்டத்தட்ட அப்போ இன்னொரு விஷயம் சொல்ல போனால், நம்மகிட்ட வந்து ஆடி ஆஃபருங்கிறது எப்போவுமே நம்மகிட்ட ஆஃபராக தான் போயிட்டுருக்கு.
எப்பவும் இயர்லி ஃபுல்லாக ஆஃபர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா, கண்டிப்பாக ஐயா.
அது இந்த ட்ரிப்பு என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு த்ரீ ப்ளஸ் ஒன்று கிஃப்ட்டு, மூணு எடுக்காங்களா ஒன்று கிஃப்ட்டு.
ம் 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 அது எப்படிங்க? அதாவது ஐயா, இப்போ சிம்பிளாக ஒரு கடையில் எடுத்துட்டோன்னா ஒன் ப்ளஸ் ஒன் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒன் ப்ளஸ் டூ வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
ஆ ஆ த்ரீ ப்ளஸ்னால் நம்ம அது ஏன் கிஃப்ட்டு தான்.
அந்த மூணுக்கு ஒன்றுங்கிறது என்ன? அதாவது மூன்றில் ஒரு பங்குன்னா அது என்னங்க ஐயா சொல்லுங்களேன்.
நம்ம மார்ஜின் விலைக்கே கொடுத்துருந்தோம். அதான் நீங்கள் சாதாரண முந்நூற்றி நாற்பத்தொம்பதுக்கு எடுக்க பொருள் நீங்கள் திருப்பூரில் அதே ரேட்டாக தான் இருக்கும். எனக்கு வந்து செவன் பர்சன்ட் மார்ஜின் கிடைச்சா போதுங்க. ஏம் ஒன்று, இந்த ஒன்று கொடுக்குறேன்ல, அது ஏன் கிஃப்ட்டு தான். இது கம்பெனியோ நிர்வாகமும் கிடையாது.
சூப்பர்
என் உழைப்பு, என் வருமானம், என் வாடிக்கையாளர்கள் வச்ச தொழில் தந்தது.
சூப்பர் சார், சூப்பர். ஆனால் அதாவது பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒரு விஷயம் கண்டிப்பாக மக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, வாடிக்கையாளரை முதன்மையாக வச்சு செய்யக்கூடிய ஒரே தொழில் ஸ்தாபனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய லோட்டஸ் திருப்பூர் காட்டன் தான்.
அதனால் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு.
அதாவது ஐயா சொல்லும்போது கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய வாடிக்கையாளர், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, வணிகமே கோயில், வாடிக்கையாளரே தெய்வம், அந்த பேட்டர்னில் பண்ணுறாங்க.
தெய்வம்.
அது மட்டும் இல்லை, ஐயா ஒரு சிறந்த முருக பக்தர். முருக பக்தருக்காக எப்படி சொல்கிறது, முருகனுடைய ஒரு சேவகர். இன்றைக்கி தோரணமலை கோயில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கோயிலில் நடக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள், அந்த கோயில் நடக்கக்கூடிய சிறப்பு பணிகள், ஆலய பணிகள் அப்படின்னாலே முதல் முதல் கடவுள் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு தான் ஐயா முதன்மையான ஒரு அங்கீகாரம் கொடுத்து அந்த தெய்வத்தை முன்னிலையாக நின்று சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க இதை தொடர்ந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழலையர் ஸ்கூல், அதாவது கிட்ஸ் ஸ்கூலாக இருக்கட்டும், யோகா மையம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ், இதுவுமே வந்து நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் எல்லா மக்களுக்கும் பயன்படுத்துகிற விதமாக தான் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ மக்களே, இவங்களுடைய சேவை நம்முடைய சத்திரத்துக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே தேவை அப்படின்றத தெரிவிச்சுக்கிட்டு இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை நான் சந்தித்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி. பார் போற்றும் வரை இந்த Paramasivan YouTube channel என்றும் புகழோங்க வாழட்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.